வணக்கம் மக்களே. காலையிலே இபிஎஸ்க்கு செம ஷாக்கான ஒரு தகவல். 2026 தேர்தல் கூட்டணி டிடிவி தினகரன் வெளியிட்ட திடீர் அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் தேர்தல் நெருங்க நெருங்க பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் தேர்தல்களும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதுன்னே சொல்லலாம். அதிமுக, திமுக, தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என 4 முனை போட்டி நிலவுகிறது. இதனால் யார் வெற்றி வாகை சூடப்போகிறார்கள் என்பது மிகுந்த எதிர்பார்ப்பாக உள்ளதுன்னே சொல்லலாம். இதனிடையே நடிகர் விஜய் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார் என்பதும் மிகுந்த எதிர்பார்ப்பாக உள்ள நிலையில் நடிகர் விஜய்க்கு அரசியல் பிரபலங்கள் பலருமே தொடர்பு கொண்டு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். அதன்படி அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் நடிகர் விஜய்க்கு தொடர் ஆதரவு தெரிவித்து வரும் இந்த நிலையில நேற்று சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தாது. எஸ்ஐஆரை தமிழகத்தை சேர்ந்த அலுவலர்கள் தான் மேற்கொண்டு வருகிறார்கள். அதனால் இது பற்றி அச்சம் வேண்டாம். தேர்தலுக்கு இன்னும் காலம் உள்ளதால் எங்களோடு சில கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள் பேசிக்கொண்டு இருக்கின்றனர். கூட்டணி குறித்து நாங்கள் எந்த முடிவையும் எடுக்கவில்லை. 2026 தேர்தலில் திமுக மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் இடையேதான் கடுமையான போட்டி இருக்கும் என்றும் கூறியுள்ளார். நாட்டின் நிலவரங்கள் மற்றும் சர்வே நிலவரங்களை பொறுத்து நடுநிலையாக நான் இதனை கூறுகின்றேன் என்றும், இதனை யதார்த்தமான ஒன்றுதான். பழனிசாமி எங்களுக்கு துரோகம் செய்துள்ளார். அதனால் எங்களை சந்திக்க அவர் தயங்குவார். எங்களை பொறுத்தவரை துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்றும் கூறியுள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் கூட்டணிக்கு நாங்கள் ஒருபோதும் செல்ல மாட்டோம் என்று டிடிவி தினகரன் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காங்க. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் விட்ட அறிக்கையில், சில நாட்களுக்கு முன்பு தனக்கு மூளையில் அடைப்பு ஏற்பட்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும், நலம் பெற்ற பிறகு அதிமுகவில் இணைவேன் என்றும் வெளியான செய்தியையும் வைத்தியலிங்கம் அவர்கள் மறுத்திருக்காங்க. அந்த செய்தியும் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. நான் எந்த மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்படவில்லை என்பதையும் பூரண நலத்துடன் இருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது போன்ற உண்மைக்கு புறம்பான விஷத்தனமான செய்திகளை வருங்காலங்களில் வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அணியோட முக்கிய தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள் தான் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியில் இணைய இருப்பதாக வெளியான தகவல்கள் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என்று திட்டவட்டமாக மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.